Welcome to Village Vlog Boys channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சில்லி சமைக்க போகிறோம். காலை காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு தான் எந்திரிச்சேன்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியல. வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகி போச்சு. கையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா, இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டு வண்டி எடுத்துகிட்டு இரநூறுவா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தேன். இவன் ஒரு அவன் ஒரு இரநூறு, இவன் ஒரு நூறு கொடுத்தான். மொத்தமாக ஐநூறு ஆச்சு.
ஸ்பாட்டுக்கெல்லாம் வந்தாச்சு. பாருங்க, அடுப்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
சில்லி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சமைக்கலான்னு ஒரு பிளானு.
பாரு, எங்க கொக்கெல்லாம் மீன் பிடிக்குது. மக்காளி
யா
கொக்கு அந்த பக்கம் மீன் பிடிக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வாய்க்கால் பட்டையான தண்ணி, காவேரி தண்ணி
தண்ணி சிக்கு சிக்குன்னு போகுது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனை கட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குதிச்சுட்டு இருக்கிறாங்க.
அமிர்தமாக
ரிஸ்க் ஓவரு,
இருக்கிறாங்க.
வாட்டர் can வந்துருச்சுன்னா உசுறு குத்தரவாதம் இல்லை, அவ்வளோதான், முடிச்சு
பார்த்துக்கோங்க. நீச்சல் தெரிஞ்சவங்களே வந்து
நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும்
விட்டீங்க போங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே
தண்ணியில் வந்து குளிங்க, இல்லைன்னா வந்து குளிக்காதீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
கம்முன்னு ஓரமாக உட்காந்து குளிக்கிறத பாருங்க, அதோட சந்தோஷம் எங்கேயும் கிடைக்காது.
நீச்சல் தெரிஞ்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காலில் குளி குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தடுமாறிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் ஸ்டில்லெல்லாம் எடுத்துக்கலாம் வந்து செல்ஃபி கப்புள்ஸாக வரலாம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நாலு பேர்த்துக்கே நீச்சல் தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே குளிக்க மாட்டோம்.
நாங்கள் இறங்க மாட்டோம்ண்ணா,
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓவர் ஆழமாக இருக்குது. பார்க்குறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஸ்லோவாக போகிற மாதிரி
ஸ்லோவாக
மெதுவாக போகிற மாதிரி இருக்கு.
இருக்குது.
போகிற மாதிரி இருக்கா. நான் பட்டையான
அடிச்சதுன்னா ஆள்
குதிச்சிங்கன்னா வந்து
இழுவிட்டு
பிடிச்சி இழுத்துட்டு போயிடும், அவ்வளோதான் ஒன்று.
பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போயிரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால்லலாம் குளிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக குளிங்க,
அதனால தண்ணியிலலாம் குளிச்சிங்கன்னா சேஃபாக குளிங்க.
மெயினாக குழந்தைகளை தண்ணி ஓரத்தில் வச்சுட்டு குளிக்காதீங்க.
சரிங்களா?
அவங்க எப்போ வேணால் தவறி விழுந்தா ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களை
ஆமாங்க,
அவ்வளோதான், ஒன்றுமே அப்புறம்
ஆ
காப்பாற்றவே முடியாது. உள்ளே போயிட்டாங்கன்னா எதுவுமே தெரியாது,
ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது.
எங்கே இழுத்துட்டு போகுது எங்கே
சரி,
சரி, ரொம்ப லேட் ஆகிட்டுக்கு
அடிக்கிறோன்னு தெரியாது.
ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கருத்தூசி போடுறதுக்கு நான் விரும்பலை.
சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கறி ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன்.
இலையெல்லாம் அறுத்தாச்சு. ஆனால் ரெண்டெல்லாம் அறுத்துட்டு வந்தாச்சு தோட்டத்தில் போய்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கழுவுல போய் மஞ்சத்தூள் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கழுவிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சில்லி செய்யலாம். வாங்க போகலாம், டைம் ஆச்சு. வந்து பார்த்தீங்கன்னா கொப்பு வாய்க்காலுக்கு வந்தாச்சு. கறி வந்து பார்த்தீங்கன்னா கொட்டல வாங்க வாடங்க. கொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒரு நாலு வாட்டி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கழுவிக்கலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கழுவிக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது கறிக்கடையில் அப்படியே வாங்கினது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் கழுவிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் குடுறா.
அதாவது நம்ம வட்டல் வேற போயிட்டு இருக்குது.
காய்ஸ், வட்டல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குது. மஞ்சத்தூள் எவ்வளோ போகிறோன்னு எனக்கு தெரியல, என் கேமராமேனுக்கு தான் தெரியும்.
இப்போவே ஒரு மூணு அடிக்கு அந்த இருக்குது.
பாடுறா கேமராமேன், அதிகமாக போயிருப்போகுது போதுன்னு நினைக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிமிக்ரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா.
நம்ம வேற கால் தொலை வைக்கிற வாங்க கழுவி.
மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தண்ணி மூந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி நல்லா கழுவிக்கலாம்.
ஆமாம் வாங்க.
நீங்களும் சில்லி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி டெக்னிக்கே ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? கறி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கலாம். மஞ்சத்தூள் போதும் நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறியை மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு வாட்டி கழுவியாச்சு. கழுவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய் மசாலா மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காய வச்சு மசாலாவோடு போட்டு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, சூப்பரான சிக்கன் சில்லி ரெடி.
வந்து பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் கழுவிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மசாலாலாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்
வந்து ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு
கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஓட்டுக்கலாம்.
கொஞ்சம் பாதி ஓட்டுக்கலாம்.
விடு விடு நமக்கு மண்ணாக இருக்குது கைஸ், ஒன்றுமே பண்ண முடியலைங்க.
மண் மண் அடியில்
ஆனால் பார்த்தீங்கன்னா கீழே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைதா ஒரு கா பாக்கெட் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஃபுல்லாக போடுறதாடா கேமராமேனு.
ஒரு தேவையான அளவு.
என் கேமராமேன் ஃபுல்லாக போட சொல்கிறேன், இருந்தாலும் அவன் பேட்ச் கேட்க மாட்டேன், கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாம்.
அப்புறம் வந்து கறி மசாலா வந்து லைட்டாக போட்டுக்கலாம்.
கறி மசாலா பொடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பாதி போட்டுக்கலாம். ஃபுல்லாக போட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே யாரை
போதும் போதும், கம்மியாக போதும், காரம் காலம். அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகா பொடி வந்து கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம், எங்கள் காரம் ஒத்துக்காது யாருக்குமே.
மிளகா பொடி மிளகா நாங்கள் சட்டிலாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிப்போம். அதனால் மிளகா பொடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டோம். அடுத்து
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு பாக்கெட் போட்டுக்கலாம்.
அந்த கத்தி இருந்தால் சௌகரியமாக இருக்குது. கத்தி எங்கே கொண்டு போய் வீசினானுன்னு தெரில, கிறுக்கு பசங்க. அருமை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆர்வத்தில் கத்திலாம் பிடிச்சிங்காட்டி தெரிச்சிருச்சு, கொஞ்சம் போட்டுக்கலாம்.
குண்டாக்குள்ளே ஓடுங்கடான்னா என் தலையில் ஓடுறானுங்க காய்ஸ், ஒன்றுமே பண்ண முடியல ஒன்றும் வேஸ்ட்டு. ஃபைனல் டச்சாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் தயிரை வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. உப்பு இதுலேயே இருக்கும், இருந்தாலும் வந்து கொஞ்சம் வரப்பாக்கிறதுக்கு வேண்டி நம்ம வந்து போட்டுக்கலாம் கொஞ்சம் லைட்டாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஓவரெல்லாம் போட தேவையில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போ எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இப்போ கலக்கலாம் வாங்க. கிட்ட வாடா கேமராமேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங்கை போட்டோம்னு வச்சுக்கோங்க.
தண்ணி ஊற்றிக்கலாமா லைட்டாக?
கலக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கிற மாதிரி கலக்கிக்கோங்க. பத்து உங்களுக்கு மசாலா வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, சரிங்களா?
இப்போ கன்ஃபார்ம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் ஆக மாட்டேங்குது. கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாதீங்கடா மதுமட்டை பாய்ஸ் அப்படிங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் கலக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறேன். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப எடுத்து நம்ம பொரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? கலக்கியாச்சு. ஒரு அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஊறு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூடாயிருச்சு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சில்லி பொரிச்சுக்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிடுவோம்.
நம்ம இன்னொரு நண்பா வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எங்கே போனாலும் அடுப்பெரிக்கிறதே வேலையாக்குது. முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா கரண்டியவே எடுக்காமல் நான் வந்துட்டேன். கரண்டி இங்கே இருக்குது.
இது ஃபுல்லாக எண்ணெயை வந்து வடித்து நல்லா ஒட்டிக்கு மீன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பொரிஞ்சுதான்னு பார்க்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லைட்டாக பொரியணும் போல இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியானங்காட்டி வேகிற கொஞ்சம் டைம் ஆகுது. ஃபஸ்ட் ஆர்டர்ஸ்லாம் வந்து குறுக்கா புறுக்கான்னு ஃபஸ்ட்டே எடுத்துட்டா போட்டோன்னு இதான் கொஞ்சம் லேட் ஆகுது. பார்ப்போம்.
ஒரு கிலோ சில்லி வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சாச்சு. பழம்
கம கமனு மனம் வேற மருது.
வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றத முதல் வேலை. இருங்க ஃபஸ்ட்
வெங்காயம் வந்து எட்டு வரல, அதனால எலுமிச்சங்காய் வந்து எடுத்துட்டு வந்து முட்டை கொடுத்தாச்சு. இது எப்படி சாப்பிடுவோம்னா ஒரு சில்லி எடுத்து இதில் வந்து எலுமிச்சா சாரை புழிஞ்சு களி
எலுமிக்கா சாரே வரமாட்டேங்குது ஃப்ரெண்ட்.
அப்படியே மலை சாறு மாதிரி.
அது எலுமிச்சங்காயனே தெரியல, பத்து ரூபா கொடுத்து வாங்கினதுக்கு
ஆ இவனு வேற ரொம்ப பச்சைக்காய் எட்டானுங்க, அதனால லைட்டா வருது.
இதெல்லாம் கதைக்காவாது, நான் சாப்பிட்றேன் பாருங்க.
கொட்டை விதையெல்லாம் கீழே தள்ளிட்டு
பார்த்தீங்கன்னா விதை கொடுத்துருச்சு. எலுமிச்சங்காய் வந்து விதை கொடுத்துருக்குது. உனக்கு வந்து வெள்ளாமை நடந்துரு.
வர வர வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல செஃப் ஆகிட்டே வர்றோம். இப்போ நான் கட்டிக்கு போகிற வழியில ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு.
சும்மா வேற மாதிரி இருக்குது.
சில்லினா சில்லி ஃபர்ஸ்ட் டைம் பொறிக்கிறா வேற மாதிரி இருக்குது. ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது.
அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஆனா சாரே வந்து எலுமிச்சங்காயில பச்சைக்காயே வாங்கிட்டு வந்துக்கிறான்.
என்ன
தூ.
வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னா நாங்கள் எதுவும் ஜிலேபி பவுட்ரு போடல, அதனால தான் பார்த்தீங்கன்னா கலர் இப்படி இருக்குது.
ம் நார்மலாக வந்து என்னென்ன கலக்கணுமோ அந்த பொடி மட்டும் நீங்கள் பார்ப்பீங்க வீடியோவில், அதை மட்டும் கலந்துருக்குறோம்.
ம் இல்லையா,
ஜிலேபி போடலான்னு சொன்னா இவங்கிட்ட அது கெட்டது அது இதுங்கிறானுங்க. அப்படி பார்த்தா சிக்கன் சாப்பிட்றதே கெட்டது தான். விலை வேற முந்நூற்றி அறுபது ரூபா ஓடிது எங்கள் ஊரில் ஒரு கிலோ. என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்க.
ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் என்னடா சாரே வர மாட்டேங்க எலுமிச்சங்காயில.
கேமராமேன்
எலுமிச்சை கனி வாங்கிட்டு வர சொன்னா காய் வாங்கிட்டு வந்துக்கிறானுங்க. எங்க போய் சாரு நாம தான் கறிச்சாறு வைக்கணும் மாட்டேங்குது.
என் கேமராமேன் வேறு பாட்டே இருக்கிறான்.
அவன் வேலை வளர்க்க மாட்டான், கருதிங்கிட்டு இருந்தானா.
ஆனால் பார்த்தீங்கன்னா என் கேமராமேனே சாப்பிட வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வர்றேன். சரி
திரு
வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்டு எல்லா
சமைச்சு சாப்பிட்டாச்சு.
வெளுப்பியாச்சு, ஒண்ணுமே பண்ண முடியலங்கண்ணா.
எல்லாத்தையும் கழுவி வேற வச்சுட்டானுங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகலாம்.
நான் தான் கலோட தட்டலாம்.
பெருமையாக்குது இவருக்கு. இவருக்கு ஏதோ பதவி ஒன்று கொடுத்துருக்கேன்.
சில்லி வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வில்லேஜில் வந்து நாங்கள் செய்கிறோம். வந்து ரொம்பவே பெருமையாக இருக்குது.
இதை நினைச்ச எங்களுக்கே ரொம்ப பெருமையாக்குது.
ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியல எங்களால.
முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கிராமத்துலேயே தான் விளாக் எடுக்க ட்ரை பண்ணுவோம். சிட்டி சைடே போக மாட்டோம். சிட்டி சைடு போகிறக்கே எண்ணம் இல்லை எங்களுக்கு.
மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இது உங்கள் Village Vlog Boys channel.
மற்றபடி நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து என்ன
எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
பக்கமாக இருந்தால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம்.
எதனா நிறை குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து திருத்திக்கு ட்ரை பண்ணுறோம். முடி வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்காக விட்டுருக்குறோம். அதனால அது சீப்பா சீனால நிற்காது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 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 மாதம்
சரிங்களா? அப்புறம் இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது.
அதான் சொல்ல உங்க பங்குக்கு எதனா சொல்லுங்க.
திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
எதுவும் சொல்ல விரும்பல.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
வணக்கம்.